உலகம் முழுவதும் வாழக்கூடிய astro bakthi talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய வாராகி. ஆதித்யாஜ சோமாயா மங்களாஜ புதாஜ ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றேன். இந்த பிரபஞ்சத்தையும் எல்லாம் வல்ல சப்த ரிஷிகளையும் வணங்கி, அன்பு பக்தர்களே, மாசி மாத ராசி பலன்கள். பொதுவாக இந்த ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் ஒவ்வொரு விசேஷம் உண்டு. இந்த மாசி மாதத்தில் ரெண்டு அற்புதம் நிகழுது. ஒன்று என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஐந்து கிரக சேர்க்கை, ஆறு கிரக சேர்க்கையெல்லாம் இந்த மாசி மாதத்தில் ஐந்து கிரக சேர்க்கை ஏற்படுகிறது. அதே போல் பங்குனி மாதத்தில் ஆறு கிரக சேர்க்கை ஏற்படுகிறது. அதோடு மட்டுமல்ல, இந்த மாசி மாதம் சுக்கிரன் ராகு, ராகுவும் சுக்கிரனும் இணைகிறார்கள். நான் பல பதிவுகளுக்கு முன்பாகவே சொல்லியிருந்தேன், இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை, அதே போல் சனி வக்ர நிவர்த்தி, குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி, இதெல்லாம் நாம் கணக்கிட்டு உலகத்தில் அமைதி நிலவும். இப்போ எங்கெல்லாம் போர் நடக்குதோ அந்த போர், இந்த ஹமாஸ் போர், இஸ்ரேல் போர்லாம், அந்த போர் வந்து நிற்பதற்கான வாய்ப்புகள், சமாதானம் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு, போர் நின்று போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பாகவே நம்ம பதிவிட்டு இருந்தோம். ஆதாரபூர்வமாகவே நம்ம சேனலில் போனாலே நீங்கள் பார்க்கலாம், நம்ம என்றைக்கி இதை ஸ்டுடியோவில் எடுத்திருக்கிறோம், அப்புறம் என்றைக்கி அதை நம்ம அப்லோடு பண்ணியிருக்கிறோம், அவ எப்போ நீங்கள் சமாதானமாக போர் நிறுத்தம் வந்தது, இது எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அப்போது இந்த கிரக சேர்க்கை ஜெயிக்கும் ஒரு இடத்துல, இதெல்லாம் நம்ம எப்படி சொல்கிறோம், எப்படி இதை அக்யூரேட்டாக நம்ம கணிக்கிறோம் அப்படின்னாக்கா, ஒரு இடத்துல ஒரு கிரகம் சேருகிறது, சேர்க்கை ஏற்படுகிறது என்று சொன்னால் அது தனிப்பட்ட மனித வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்திற்கும் இந்த பூமிக்கும் அது பொருந்தும். பூமியை கடந்து வான்மண்டலத்துக்கும் அது பொருந்தும். இதெல்லாம் நம்முடைய தர்மசாஸ்திரம் அற்புதமாக அற்புதமான ஒரு பொக்கிஷம், நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் நம்முடைய ஜோதிடம்.
அப்படி இந்த மாசி மாதம் பார்க்கின்ற பொழுது சனி சூரியன் சேர்க்கை எங்கே ஏற்படுகிறதுனா கும்பராசியிலே திகழ்கிறது. அப்போ நிச்சயமாக அரசு அதிகாரிகள் அல்லது அரசாங்கம் இவங்க எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, எனக்கு தெரிஞ்சு இந்த மே மாதம் வரையிலும் சித்திரை மாதம் வரையிலுமே கூட அரசாங்கத்திற்கோ அரசு ஊழியர்களுக்கோ அரசியல் தலைவர்களுக்கோ இன்னும் சொல்லப்போனால் தமிழக அரசாங்கத்திற்கோ கூட ஒரு அவ சின்ன சின்ன அடிக்கடி ஒரு நிம்மதியற்ற தன்மை ஏற்படும். ஒரு நிம்மதியாக போய் உட்கார முடியாது. தேவையில்லாத ஒரு அவப்பெயர்கள் ஏற்படும். யாரோ எங்கேயோ செஞ்ச தப்புக்கு அரசாங்கத்தின் தலையை போட்டு உருட்டுவாங்க. அப்போ இதெல்லாம் கிரக காரகத்துவம், கிரகத்தினுடைய தன்மை. அப்போ இந்த கிரகத்தன்மைக்கு ஏற்றாற் போல தான் சமீப காலமாக அந்த அரசாங்கம் அல்லது அரசாங்கம் சார்ந்த கட்சியினர் செய்யக்கூடிய தவறுகள் எல்லாம் அவர் பெரிய பிம்பமாக சுக்கிரன் ராகுவால் வெளிப்ப ரொம்ப வெளிப்படையாக அது காண்பிக்கப்படுகிறது. அப்போ இந்த மாசி மாதம் யாரெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அரசியலில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசியலில் பொறுப்புகளில் இருக்கக்கூடியவங்க, புதுசாக பொறுப்புக்கு வந்திருக்கிறவங்க, அதே போல் அரசியலில் நமக்கு ஏதேனும் பதவிகள் கிடைக்குமா பொறுப்புகள் கிடைக்குமான முயற்சி செய்யக்கூடியவர்கள், குறிப்பாக இப்போ புதுசாக பொறுப்பெடுத்துன்னு இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதே போல் ஆல்ரெடி கவர்மெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா, ரூலிங் பார்ட்டியாக இருக்கீங்க, நிச்சயமாக அது பாரத தேசம் மட்டும் இல்லைங்க, உலகம் முழுவதும் நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் அரசியலை பொறுத்தவரையிலே சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். பேர் புகழ் அடிபடக்கூடிய காலம் அல்லது வீண்பழி அவமானங்கள் ஏற்படக்கூடிய காலம். அரசாங்கம் தான் அப்படி இருக்குமா அப்படின்னு பார்த்தா அரசு ஊழியர்கள் எல்லா விதமான அந்த கவர்மெண்ட்டு சம்பளம் வாங்கக்கூடிய அத்தனை பேருக்கும், இந்த ஐஏஎஸ்க்கும் பொருந்தும், செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி, ஆளுநர் ஆகட்டும் அல்லது எம்பி எம்எல்ஏக்கள் ஆகட்டும், அவங்களும் அரசு ஊழியர்கள் தானே. அப்போது ஒரு சேர்மன், டைரக்டர் அல்லது வந்து அடுத்தடுத்த நிலையில் எஸ்டிஓஸ் அந்த மாதிரிலாம் என்னெல்லாம் இஎஸ் என்னெல்லாம் கேட்டகரி இருக்கோ, காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், ஐஜியாக இருக்கலாம், ஏடிஎஸ்பியாக இருக்கலாம், ஐஏஎஸ் ஆக இருக்கலாம், ஐபிஎஸ் ஆக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி அரசு ஊழியர்கள் அது எந்த நிலையில் கடைநிலை ஊழியராக இருந்தாலுமே கூட, அது உயர்ந்த ரேங்க்கில் ஒரு ஹையர் ரேங்க்கில் நல்ல பொசிஷனில் இருந்தாலுமே கூட, ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருக்கலாம், ஸோ எதுவாக இருந்தாலும் அப்போ அரசு ஊழியர்கள் அவர்களும் மிகுந்த கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத மனக்குழப்பம், தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள் திணிக்கப்படும். உங்கள் பேரில் வாலண்டரியாக ஒரு மிஸ்டேக் வந்து திணிக்கப்படும்.
அல்லது ஒரு பெரிய ஏமாற்றம், அதிகாரம் துஷ்பிரயோகங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சரி, இதுதான் இப்படி ப்ரைவேட் சைடில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த சனி சுக்கிரன் சேர் சனி சூரியன் சேர்க்கை இது அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். ராஜாங்கத்தாலே அவர்களுக்கு நிறைய அனுகூலங்கள் ஏற்படும். அப்போ அரசு அதிகாரிகள், அரசாங்கம் இதுக்குத்தான் அங்கே வந்து மைனஸ். அதுவே ப்ரைவேட்டாக இருக்கக்கூடியவங்க, மக்களாக இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ப்ளஸ்ஸாக இது அமைஞ்சு போயிடும். இன்னும் சொல்லப்போனால் இந்த சனி சூரியன் சேர்க்கை அங்கங்கே அரசு ஊழிய அரசை எதிர்த்து இன்னும் சின்ன சின்ன போராட்டங்கள்லாம் கூட நட நடத்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. வேலை வாய்ப்புகளில் இல்லை பணி நிரந்தரத்துக்காக இல்லை வேறு எதுவும் சலுகைகள் வேண்டி, இது ப்ரைவேட்லேயோ கவர்மெண்ட்லேயோ சின்ன சின்ன போராட்டங்கள், நிறைய போராட்டங்கள் நடக்கும், நிறைய வெளியில் வராது. ஸோ போராட்டங்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரி, வாருங்கள், உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம். சிம்ம ராசி நேயர்களே, மாசி மாதம் மாசி மாதம் சிம்ம ராசிக்கு நல்ல மாதமாக அமைகிறது. குறிப்பாக வம்பு வழக்குகளிலெல்லாம் வெற்றி பெறக்கூடிய காலம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு கௌரவத்திற்காக தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். நமக்கு லாபம் கிடைக்குதோ இல்லையோ அதுவெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். லாபம் கிடைக்குதோ இல்லையோ அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல நம்ம இந்த விஷயத்தை விட்டுடக்கூடாது. இதை நாம தான் முன்னாடி நின்று செய்யணும். இந்த இடத்துல நாம தான் மாலை போட்டு உக்காந்து நாம தான் மனையேறணும். அதை போல் ஒரு கௌரவத்திற்காக தொழில் செய்யக்கூடியவர். இப்போ தொழில் அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ சிம்ம ராசியை பொறுத்தவரையில் நீண்ட நாட்களாக நீங்கள் ஒரு பத்து வருஷமாக ஒரு வேலை செய்கிறீங்க, இருபது வருஷமாக ஒரு வேலை செய்கிறீங்க. நேற்று வந்தவங்களுக்கெல்லாம் ஒரு ரெக்கக்னைஸ் கிடைச்சிருக்கும், ஒரு ஆத்தரைஸ் கிடைச்சிருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து அந்த ஒரு வளர்ச்சியோ ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ இருந்திருக்காது. அல்லது ஒரு ஒரு நம்பிக்கை, ஒரு ஆத்தரைஸ் உங்களுக்கு கிடைக்காது. அப்போ கூட நீங்கள் அந்த வேலையை, அந்த தொழிலை விட்டுட மாட்டீங்க. தொழிலை நேசிக்கக்கூடியவர்கள் சிம்மராசி என்பர்கள். விஸ்வாசத்தின் அடையாளம் சிம்மராசி என்பர்கள். இருக்கும் இடத்துக்கு விசுவாசமாக இருக்கணும், இருக்கும் இடத்துக்கு நேர்மையாக இருக்கணும், இருக்கும் இடத்துக்கு தப்பு செஞ்சால் கூட அது உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள். அப்போ இப்படியெல்லாம் பார்க்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, இந்த ராகு சுக்கிரன் சேர்க்கை உங்களுக்கு அபரிமிதமான ஒரு வளர்ச்சியை தரப்போகுது. திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும்.
நினைத்து பார்க்காத வகையில் ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டம், பணபலமாக இருக்கலாம், அதிர்ஷ்டமாக இருக்கலாம், அல்லது நீங்கள் ஒரு பணம் எங்கேனும் கேட்டு வச்சிருக்கலாம், அந்த பணங்காசுகள் உங்களுக்கு கிடைக்கலாம். வராத பணங்காசுகள், ரொம்ப நாள் முன்னாடி கொடுத்த பணங்காசுகளை ஜவ்வு மாதிரி இழுத்துன்னு இருக்கும். ஒரு நாற்பது லட்ச ரூபா வரணும், ஐம்பது லட்ச ரூபா வரணும், ஒரு கோடி ரூபா வரணும், கொடுக்காம ஏமாத்துறாங்க. நான் நிறைய இடங்களை அதை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், ஆதாரத்தோடு சொல்லியிருக்கிறேன். அதை இரண்டு முறையாக நம்ம வாங்க முடியும். ஒன்று சட்ட ரீதியாகவும் ப்ராப்பராக சட்ட ரீதியாகவும் வாங்க முடியும், வாராகி மூலமாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நம்ம வாங்க முடியும். அப்போ பணங்காசு ஏதாவது கொடுத்து வச்சிருந்து வராத பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அந்த பணங்காசுகள் வந்து சேரும். அதே போல் அசட்டுகள், டாக்குமெண்ட்டுகள், நிறைய பேர் வந்து அந்த டாக்குமெண்ட் ஏதாவது மிஸ் பண்ணியிருப்பாங்க. இல்லைன்னா அந்த ஒரு கூட்டு சொத்தாக இருக்கும், கையெழுத்து மட்டும் போட வேண்டியது இருக்கும். அண்ணன் கையெழுத்து போடணும், அக்கா கையெழுத்து போடணும், அம்மா கையெழுத்து போடணும், யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் கையெழுத்து போட வேண்டியது இருக்கும். ஆனால் சொத்து இவங்களுக்குன்னு உறுதியாகிட்டு இருக்கும். அந்த கையெழுத்து வாங்குறதுல ஒரு தடை இருக்கும். நீ எனக்கு போட்டால் நான் உனக்கு போடுவேன் அப்படின்லாம் சொல்லக்கூடிய வகையில் அந்த மாற்றங்கள் இருக்கும். அப்போ இந்த மாதிரியான தடைகள் இருக்குமே ஆனால் அந்த டாக்குமெண்ட்டு, கையொப்பமிடுதல், செட்டில்மெண்ட்டு, இந்த மாதிரியான பெரிய அதிர்ஷ்டங்கள் எல்லாம், அதாவது ரொம்ப நாளாக தடைப்பட்ட விஷயங்கள் அது உங்களுக்கு சாதகமாக நடப்பதற்கான அற்புதமான மாதம். அதே போல் நிறைய சிம்மராசி என்பர்கள் முதலீடு செய்து புதிய தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே ஒரு கம்பெனி வச்சிருக்கலாம், புதுசாக இன்னொரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணலாம். புதிய கம்பெனிகள் உருவாவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே. என்னன்னு சொல்லப்போனால் பல நாள் கனவுகள் நிறைவேறும். ஒரு மூணு வருஷமாச்சு, ஆறு வருஷமாச்சு சாமி அந்த கம்பெனியை. இப்போ இப்போ தான் அந்த கம்பெனியை நான் ரீஓப்பன் பண்ணுறேன், அந்த கடையை இப்போ தான் புதுசாக திரும்பவும் ரெனோவேஷன் பண்ணி திறக்கிறேன். இல்லை அதே கடை தான் புதுசாக திறக்க போகிறேன் சாமி நான். அந்த கோவில் சாமி இப்போ நான் கும்பாபிஷேகம் பண்ண போகிறேன். மூணு நாளாக, மூணு வருஷமாக, நாலு வருஷமாக அது பாலாலயமே இருந்தது. இந்த மாதிரி நான்கு வருஷங்கள் அல்லது நான்கு வருஷத்துக்கு மேலாக தடைப்பட்ட காரியங்கள், ஒரு வீடாக இருக்கலாம். வீடு வந்து கட்டினே இருக்க நாலு வருஷமாக கட்டுற சாமி, இந்த மாசி மாதம் கும வீடு கிரகப்பிரவேசம் வச்சுட்டேன், வந்து பண்ணி கொடுங்க. எத்தனையோ தடைகள், அது வீடாக இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், கடைகளாக இருக்கலாம், ஆலயமாக இருக்கலாம், நிறுவனங்களாக இருக்கலாம், ஹோட்டலாக இருக்கலாம். அப்போது தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் தடைகள் உடைந்து இந்த மாசி மாதம் கனவுகள் நிறைவேறக்கூடிய மாதமாக அமைகிறது சிம்ம ராசி அன்பர்களே. கன்னி ராசி அன்பர்களே, மாசி மாதம் கன்னி ராசிக்கு இந்த மாசி மாதம் அற்புதமான மாதம். ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி சூரியன் சேர்க்கை அரசாங்கத்தாலே பலவிதமான வகையில் அனுகூலம். நிறைய அரசியல் தலைவர்களோடு கூடி பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு, அல்லது குரூப் ஆஃப் கம்பெனிஸ் என்று சொல்வார்கள், பலவிதமான தொழில் மல்டி பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், அவர்களோடு இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு ஏதேனும் ஒருவித நல்ல உறவு தொடர்பு, அவங்க மூலியமா புதிய தொழில் அமைதல், அல்லது அவங்க ஏதோ உங்களை நம்பி ஒரு இன்வெஸ்ட் பண்ணி ஒரு பொறுப்பை உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறது, புதிய பொறுப்புகளை எல்லாம் பொறுப்பேற்றுக்கொள்வது, ரெஸ்பான்சிபிலிட்டி அதை வந்து அதிகரிக்கக்கூடிய அற்புதமான மாதம் கன்னி ராசி அன்பர்களே. அப்போ இந்த மாசி மாதம் கன்னி ராசிக்கு புதிய பதவிகள் தேடி வரக்கூடிய மாதம். புதிய பதவிகள் உருவாகும். ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அல்லது பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு பொறுப்பு தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த பொறுப்பாக அந்த பொறுப்புக்காக அந்த பதவிக்காக நீங்கள் கடுமையாக உழைச்சவராக இருக்கலாம். அது வேலை செய்கிற இடமா இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், ஆலயமாக இருக்கலாம். பல ஆண்டுகள், பத்து ஆண்டு பன்னெண்டு வருஷம் நான் கடுமையாக ரத்தம் சிந்திருக்கேன் சாமி, இரவு பகலாக நான் ரத்தம் செஞ்சு உழைச்சிருக்காரு சாமி எங்கள் வீட்டுக்காரு. அங்கே ஒருத்தன் வீணாக போனவன் இருந்தான் சாமி, முன்னுக்கு வரவே விட மாட்டான், பத்து ரூபா சம்பாதிக்க விட மாட்டான், எல்லாத்தையும் அபகரிச்சுப்பான், அவ்வளோ பாவம் பண்ணுவான் சாமி. அவன்லாம் நல்லா இருந்தான். இப்போ தான் கடவுள் கண்ணு திறந்திருக்காரு. அப்பேற்பட்ட மோசமானவன்ட்ட வந்து காப்பாற்றி அந்த நிர்வாகத்தை இப்போ நம்ம எங்கள் வீட்டுக்கார்ட்ட கொடுத்துருக்காரு, அல்லது எங்கள்கிட்ட கொடுத்துருக்காங்க. இது போல் நீண்ட நாள் கனவுகள், கனவுகள் என்பதை விட அதுக்காக நீங்கள் உண்மையாக உழைச்சிருப்பீங்க, பாடுபட்டு இருப்பீங்க, அதுதான் உண்மை. அப்போது இப்படி கூட அதை சொல்லலாம், உங்களுடைய உழைப்புக்கான வெற்றி.
உங்களுடைய உழைப்புக்கான வெற்றி தரக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது எனதருமை கன்னிராசி அன்பர்களே. அப்போ பல நாள் கனவுகள் நிறைவேறும். இத்தனை நாளாக நீங்கள் எதுக்கு கஷ்டப்பட்டீங்களோ, இத்தனை நாளாக எதுக்காக கண்முழிச்சிங்களோ, இத்தனை நாளாக எதுக்காக பொறுமையாக இருந்தீங்களோ, இத்தனை நாளாக எதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கையில் காலில் உழுந்து வளைஞ்சு கொடுத்து போனீங்களோ, எந்த ஒரு நேர்மையாக இருந்தீர்களோ, அந்த நேர்மையும் தூய்மையும் அறமும் அறம் சார்ந்து ஜெயிக்கக்கூடிய வெற்றியை தரக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. கவலை வேண்டாம் கன்னிராசி நேயர்களே. அப்போ பதவி, பட்டம், அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ், வருமானம், தொழில் அமைப்புகள், வேலைவாய்ப்பு, வேலையில் முன்னேற்றம், வேலையில் பதவி உயர்வு, வேலையில் இடமாற்றங்கள் போன்ற பல நிகழ்வுகள் சுபத்துவம் வாய்ந்ததாக அமையப்போகிறது கன்னிராசி அன்பர்களே. அப்போ குறிப்பாக நீங்கள் வேலை செய்கிறவங்களாக இருக்கலாம், தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது சினிமா துறையாக இருக்கலாம், அல்லது அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அரச அரசியல் குடும்பமாக இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் நன்மை நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது கன்னிராசி அன்பர்களே.